Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் 30 நாளைக்கு 30 விதமான கை டிசைன் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிசைன் நம்பர் 9 தான் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோட தொழில் ரொம்பவே பிடிக்கும். நம்ம செய்கிற வேலையை பிடிச்சி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து நான் ஒரு லாங் ஹேண்ட் தான் வந்து இதில் வந்து ஒரு பஃப் மாதிரியும் இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பான ஒரு கை டிசைன் தான் வந்து இன்றைக்கி வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து கொஞ்சம் கை வந்து ஒரு 2 மடங்கு நீளம் இருக்கிற அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கிறேன். அதை எடுத்துகிட்டு நம்ம இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஃப்ளீட்ஸ் வைக்க போகிறோம். எப்பயுமே வந்து நார்மலாக ஒரு சைடு மட்டும் ஃப்ளீட்ஸ் வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வைக்காமல் இந்த சைடில் ஒரு ஃப்ளீட்டும் இந்த சைடில் ஒரு ஃப்ளீட்டும் இந்த மாதிரி மடித்து மடித்து ஒரு ஈவனாக ஒரு 3/4 இன்ச் அந்த சைஸ்க்கு, ஒரு அரை இன்ச் டு 3/4 இன்ச்சு சைஸ்க்கு அகலத்துக்கு இந்த சைடில் ஒரு ஃப்ளீட், இந்த சைடு ஒரு ஃப்ளீட், அந்த மாதிரி மடித்து மடித்து இந்த மாதிரி வச்சுக்கிறோம் நம்ம. இதே மாதிரியே மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 10 ஃப்ளீட்ஸ் வந்து நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து போடுறப்ப நமக்கு வந்து ஈவனாக இருக்கணும் கையில் அது வைக்கிறப்ப, அதுக்காக தான் ஒரு 10 ஃப்ளீட்ஸ் இதே மாதிரி வந்து நான் சென்டர் பார்த்துட்டு இந்த சைடும் இந்த சைடும் ஈவனாக வர மாதிரி நம்ம வந்து 10 ஃப்ளீட்ஸ் வந்து பிடிச்சிக்கலாம். பாருங்கள், ஒரே ஈவனாக இருக்கணும். ஒன்று சின்னது ஒன்று பெருசு அந்த மாதிரி வந்துடக்கூடாது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது ஒரு புது மாடல் கை டிசைன்னு சொல்லலாம். இதுலேயே நம்ம இன்னும் நிறைய க்ரியேட்டிவிட்டி பண்ணலாம். இது வந்து இந்த மாதிரி நம்ம மடித்து வைக்கிறதுக்கு நார்மல் கையை கட் பண்ணிவிட்டு வேறு கலர் கொடுத்து அந்த மாதிரி நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் ரோலிங் டைப்பில் வர மாதிரி கூட நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணலாம். டிஃப்ரெண்ட் கலர் கொடுத்து அந்த மாதிரி வந்து நம்ம வந்து நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான். இப்போ நம்ம கீழே எப்படி ஸ்டிச் பண்ணோமோ அதே மாதிரியே வந்து மேலே 1 by 1 வந்து சேம் கீழே இருக்கிற சைஸ்க்கு தகுந்த மாதிரியே வந்து மேலேயே நம்ம வந்து வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த டிசைன் வந்து நல்லா நீட்டாக இருக்கும். இது இப்போ இதே மாதிரி எப்படியே நம்ம வந்து விட போகிறது கிடையாது. நீங்கள் வந்து பஃப் கை ரெடி பண்ணுறதுனா கூட இந்த மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது ஒரு டிஃப்ரெண்ட் டைப் பஃப் கையாக இருக்கும் நமக்கு. பஃப் ஹேண்ட் வந்து நார்மலாக ஒரு பக்கம் ஃப்ளீட்ஸ் எடுத்து இது பண்ணுறோம் இல்லைங்களா, இது நம்ம வந்து ப்ளைனாக போடும்போது வந்து இப்படி இருக்கும். அதுக்கப்புறமே வச்சு ஸ்டிச் பண்ணி அதை வந்து பஃப் மாதிரி தூக்கிட்டு இருக்கும்போது அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம மேலே கீழே ரெண்டு பக்கமே வந்து சரி பண்ணியாச்சு. கரெக்டாக ஈவனாக ஃப்ளீட்ஸ் பிடிச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். லைனிங் பார்த்திங்கன்னா வந்து இப்போ தான் நான் கீழ் பக்கமாக வச்சு அப்படியே இதில் லைனிங் வந்து சென்டர் பார்த்துக்கோங்க. நம்ம அந்த 10 ஃப்ளீட்ஸ் எடுத்த இல்லைங்களா, 10 ஃப்ளீட்ஸ்க்கும் நடுவில் வந்து இந்த இது வர மாதிரி கரெக்டாக சென்டர் பாயிண்ட் கரெக்டாக வர மாதிரி பார்த்துட்டு அந்த மாதிரி நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை வந்து திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ஒரு ஊசியோட தையல் வந்து ஒன்று போட்டுடலாம்.
ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக ஒரு சிம்பிளாக நீட்டாக இருக்கும் இந்த டிசைன் பார்க்குறதுக்கு. ரொம்ப டைமிங் எல்லாம் ஆகாது. இதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 150 to 200 வரையும் நீங்கள் சார்ஜ் பண்ணலாம். ஸோ இதுக்கு மேலேயும் வந்து நீங்கள் வந்து இன்னும் க்ரியேட்டிவிட்டி பண்ணுறீங்க அப்படின்னா பண்ணலாம், இன்னுமே நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது தைக்கிற டைமிங்கும் பார்த்திங்கன்னா ஒரு கால் மணி நேரத்துக்குள்ளாரையே வந்து நம்ம வந்து இதை ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். ஏன்னா பார்க்குறப்ப ஃபஸ்ட்டு தைக்கும்போது நமக்கு கொஞ்சம் அது பெருசாகவும் ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் ஒரு 2-3 டைம் நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியான ஒரு டிசைன் மாதிரி தான் அப்படி இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய டிசைன்ஸ் எல்லாமே வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளேலிஸ்ட்டில் வந்து நான் தனியாக கை டிசைன்ஸ் கொடுத்துருக்கேன். 30 நாளைக்கு போடக்கூடிய கை டிசைன்ஸும் ரொம்பவே சூப்பரான ஒரு சிம்பிளான டிசைன், கிராண்டான டிசைன், அந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் கொடுத்துருக்குறேன். எவ்வளோ ரேட் வாங்கலாம், எவ்வளோ அது தைக்கிறதுக்கு நமக்கு நேரம் ஆகுது, அதுக்கு என்னென்ன திங்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்குறேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா வர கிளாத் எல்லாத்தையுமே வந்து அதை லைனிங்லேயே வந்து தைச்சிட்டு மீதி இருக்கிற கிளாத் எல்லாத்தையும் நம்ம வந்து வெட்டி விட்டுட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் மேலே கீழே இறங்கி தையல் வந்திருக்குது. அந்த தையல் எல்லாத்தையுமே பிரிச்சுட்டு நல்லா நீட்டாக ஈவன் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த கீழே பார்த்திங்கன்னா பார்டர் கிட்ட நமக்கு கைக்கிட்ட ரொம்ப ப்ளைனாக இருக்குது அப்படிங்கிறதுனால கோல்டன் கலர் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு கோல்டன் கலர் லேஸ் வந்து 2 லைன் வர மாதிரி நான் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இதுவும் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா வந்து ஒரு சின்ன சின்னதாக ஒரு பால் மாதிரி வந்து அங்கங்கே தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் வந்து அந்த டிசைனோட இந்த டிசைன் பார்க்குறப்ப நம்ம ப்ளைனாக இல்லாமல் இந்த பால் தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறப்ப இது வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இதில் இதே மாதிரி இப்போ கீழே ஒரு லைன் நான் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது நூலை மாற்றிக்கோங்க, ஏன்னா அப்போ தான் வந்து பார்க்குறக்கு நல்லாயிருக்கும். இப்போ மேலே தைச்ச மாதிரியே வந்து இதுக்கும் மேலே ஒரு இன்ச் கேப் டிஸ்டன்ஸ் அந்த மாதிரி விட்டுட்டு அப்படியே ஆப்போசிட் சைடில் திருப்பி அந்த பால் கீழே வர மாதிரி நான் வந்து இன்னொரு லைன் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சின்ன ஒர்க் இருக்குது, அந்த ஒர்க்கையும் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட கை டிசைன் வந்து சூப்பராக ரெடியாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் வந்து பாருங்கள், இப்படியே நீங்கள் கொடுத்தீங்கன்னா கூட கஸ்டமருக்கு ஓகே, சூப்பரான ஒரு டிசைன் தான். இப்போ இதை இன்னுமே வந்து டிசைன் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீட்ஸ் எடுத்துக்கோங்க. நமக்கு கோல்டன் கலர் பீட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துகிட்டு கொஞ்சம் நூல் போட்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு பூவையும் வந்து நம்ம வருது இல்லைங்களா அந்த இடத்துல துணி, அந்த துணியை இந்த மாதிரி சென்டர் பாயிண்ட் பார்த்து விட்டுட்டு இப்போ அதை ரெண்டையும் ஃப்ளீட்ஸு இப்படி பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி பூ மாதிரி வந்துடும். அந்த பூ முளையே நான் வந்து நல்லா ஒரு நெருக்கமாக வந்து 2 கட்டு கட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமேலு பீட்ஸ் வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இந்த மணி எல்லாமே வந்து ஒரு சென்டராக வர மாதிரி நம்ம வச்சு தைச்சிக்கலாம். இதுக்காக தான் சொன்னேன். இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல ஒரு வேறு கலர் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருந்தோம் அப்படின்னா சென்டராக வர்றது தனியாக செப்பரேட்டாக ரெடி பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா இப்போ பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்திருக்கும். அதுக்காக தான் இது வந்து நம்ம கிளாத்லேயே இந்த மாதிரி ரெடி பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறோம். இதுவுமே வந்து பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இதை வந்து ஃபுல்லாக நம்ம மீதி இருக்கிற எல்லா பூவுக்குமே இதே மாதிரி மணி வச்சு தைச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சதையும் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். Blouse cutting method and stitching method இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எப்படி வந்து நீங்கள் ப்ளவுஸை ஸ்பீடாக தைக்கலாம், எப்படி எந்த மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம், ஒரு நாளைக்கு ஒரு 6-7 ப்ளவுஸாவது எப்படி கம்ப்ளீட் பண்ணுறது, வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுற நீங்கள் அதுக்கான டைமிங் வந்து எப்படி வந்து நம்ம ஒதுக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் ஒரு சின்ன சின்ன டிப்ஸாகவும் இருக்கும். நீங்கள் வந்து மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இதே மாதிரியே வந்து நான் ஒவ்வொரு பூவாக தைச்சி எடுத்துகிட்டு அந்த மணி வச்சு தைச்சதுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த மணி 2 தையல் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு அந்த மணி நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். பேக்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீட்டாக இருக்கும். நமக்கு எந்த இடத்துலையுமே அங்கே வந்து தூக்கிட்டு இருக்கிற மாதிரியோ இதாக இருக்கிற மாதிரியோ அந்த மாதிரி இருக்காது. இது வந்து நம்ம ப்ளைனாக பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் வேறு கலர் நடுவில் கொடுத்துருந்தோம் அப்படின்னா இன்னுமே இது வந்து சூப்பராக இருந்திருக்கும். இப்போ இதை மாதிரி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு இந்த லாஸ்ட் இன்னும் ஒரே ஒரு பூ தான் இருக்குது, இதையும் கட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த கை டிசைன் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். பாருங்கள், இதே மாதிரியே வந்து நீங்களும் வந்து ஒரு 2 தையலாவது போட்டு நல்லா டைட்டாக வந்து ஸ்டிஃபாக கட்டிக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கீழே இருக்கிற இந்த கோல்டன் கலர் பூ லேஸ்க்கும் மேலே இருக்கிற இந்த பூவுக்கும் இதுக்கு எல்லாமே பார்க்குறப்ப ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது இந்த டிசைனு. நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கூட வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கை டிசைன் அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் திரும்ப திரும்ப ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுமே வந்து எனக்கும் வந்து ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். நெக்ஸ்ட் இன்னும் அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல வீடியோவாக கொடுக்கணும் அப்படின்னு நான் நினப்பேன். அதுக்காக தான் சொல்கிறேன். எனக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். பாருங்கள், லாஸ்ட்டாக இதை வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த மாதிரி இன்னும் நிறைய கை டிசைன்ஸ் இருக்குது. இதுதான் வந்து டிசைன் நம்பர் 9. இன்னும் மீதி வந்து 21 டிசைன் இருக்குது. அந்த 21 டிசைனுமே நீங்கள் இன்னும் பார்க்கலாம். இப்போ லாஸ்ட்டாக நம்ம கட்டு கட்டி எடுத்துடலாம். பேக் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக ஃபினிஷிங்காக இருக்குது. ஃப்ரண்ட் பாருங்கள் சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சின்னதாக ஒரு லைக் போட்டு பாருங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். நம்ம செய்கிற வேலையை நம்ம பிடிச்சி செய்யணும். நம்ம அடுத்தடுத்து புதுசு புதுசாக இதில் வந்து கற்றுக்கணும். அப்போ தான் நம்மளால் ரொம்ப நாள் இதில் வந்து ட்ராவல் பண்ண முடியும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.